10ஆம் வகுப்பு மாணவர்களே வணக்கம். இது மெல்ல கற்கும் மாணவர்களுக்கான எளிய கணக்குகள். பயிற்சி 1.1 வினாயன் 1-1 இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். வினா பாருங்க. பின்வருவனவற்றிற்கு A cross B, A cross A மற்றும் B cross ஏவை காண்க. ஃபர்ஸ்ட் சம் நம்ம பார்க்க போறோம். ஏல 2 -2 3, பில 1 -4 இருக்கு. நம்ம என்னெல்லாம் கண்டுபிடிக்கணும்? A cross B, A cross A, B cross A கண்டுபிடிக்கணும். A cross B கண்டுபிடிப்போம். முதல்ல ஏ எடுத்து எழுதிக்குங்க. ஏவுல 2 -2 3 இருக்கு. கிராஸ் பி எடுத்து எழுதிக்குங்க. பில 1 -4 இருக்கு. A cross B கண்டுபிடிக்க போறோம். முதல்ல ரெண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2, 1, 2, -4. ஒரு பெரிய பிராக்கெட் ஓபன் பண்ணிக்கோங்க. அதுக்கு உள்ள நாம 2, 1, 2, -4. அடுத்த உறுப்பு -2. -2 ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா -2, 1, -2, -4. அடுத்து 3, 3, 1, 3, -4. A cross B கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து A cross ஏ கண்டுபிடிப்போம். A cross ஏ வேணா ஏவே திரும்ப திரும்ப எடுத்து எழுதிக்கணும் இல்லையா? 2, -2, 3 கிராஸ், அது கூட நம்ம ஏவை தான் கிராஸ் பண்றோம். 2, -2, 3 கிராஸ் எடுப்போம். முதல்ல நாம என்ன செய்வோம்? ரெண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். 2, 2, 2, -2, 2, 3. அடுத்து -2 ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. -2, 2, -2, -2, -2, 3. அடுத்து 3, 3, 2, 3, -2, 3, 3. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? B cross ஏ கண்டுபிடிக்கணும் இல்லையா? பில என்ன இருக்கு? 1, -4. அதை எடுத்துங்க எழுதிக்குங்க. கிராஸ் ஏவுல என்ன இருக்கு? 2 -2 3. கிராஸ் எடுப்போம். முதல்ல ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1, 2, 1, -2, 1, 3.
அடுத்து -4 ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. -4, 2, -4, -2, -4, 3. கணக்குல நமக்கு A cross B வேணும், A cross A வேணும், B cross A வேணும். அதை நாம கண்டுபிடிச்சிருக்கோம். நன்றி மாணவர்களே.